கர்த்தருடைய நாமம் மகிமை பெறுவதாக. நான் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தை சார்ந்த பெண் தான். என்னோட ஹஸ்பண்ட் வந்து கிறிஸ்டியன் தான். அவரும் அண்ணாவும் சர்ச்சில் ஊழியத்தில் இருந்தாங்க. அவங்க சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்டு. அப்படியே அவங்க ஊழியத்துலேயே இருக்காங்க. இப்போ அவர் ஊழியத்தில் இருக்கார். அப்படி தான் அண்ணாவை எனக்கு தெரியும். நாங்கள் ஒரே ஒரு டைம் தான் மீட் பண்ணோம் அண்ணாவை. மீட் பண்ணும்போது ஜஸ்ட் ப்ரேயர் மட்டும்தான் பண்ணோம். அப்போவே ப்ரேயர் பண்ணும்போதே அண்ணா எங்களுக்காக சில காரியங்கள்லாம் சொன்னார். எங்கள் லைஃப்பில் வேணுங்கிற காரியங்களையெல்லாம் அவரே சொன்னார். நாங்கள் அவர்கிட்ட டிமாண்ட் பண்ணலை, கர்த்தர்கிட்ட டிமாண்ட் பண்ணியிருந்தோம். அந்த சோல் அவர்கிட்ட போயிருக்கு. அப்போ எங்களுக்கு சொன்னார். நாங்கள் ஒரு ரெண்டல் ஹவுஸில் தான் இருந்தோம். எங்களுக்கு வந்து வீடு வேணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் எனக்குள்ளே இருந்தது. அந்த திட்டத்தை ஆண்டவர் அண்ணாவோட வாய் நிமித்தம் சொல்லி எனக்கு ப்ரே பண்ணார். நெக்ஸ்ட் டைம் நம்ம மீட் பண்ணும்போது நீங்கள் ஒரு வீடு பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு என்னை கூப்பிடுவீங்கன்னு அண்ணா சொன்னார். ஃபஸ்ட்டு எனக்கு இது அண்ணா கிட்ட இருந்து எனக்கு கிடைச்ச கிஃப்ட். அப்போ அண்ணா சொன்னதுமே நான் ஆமென்னு சொல்லி ஜெபம் பண்ணேன். அப்புறம் நாங்கள் ஃபேமிலியாக இங்கே வந்து அண்ணா கிட்ட ஜெபம் பண்ணிட்டு போனோம். ஒரு சண்டே வந்தோம், ப்ரேயர் அட்டன் பண்ணிட்டு ஜெபம் பண்ணிட்டு போனோம். அதுக்கப்புறம் நாங்கள் போனதுக்கப்புறம் வீட்டினுடைய காரியங்கள் திட்டம் போடப்பட்டுச்சு. அந்த திட்டம் செயலாகுச்சு. அப்போ கூட அந்த டைம் அண்ணா பிரதிஷ்டையப்போ கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க, ஊழியத்தில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து அதில் ஒரு சின்ன சின்ன சிக்கலாக இருந்தது. அதையும் வந்து அண்ணா எனக்கு வீட்டுக்கே வந்து ப்ரேயர் பண்ணி அந்த ப்ராப்ளம் எல்லாம் சொல்யூஷன் பண்ணி கொடுத்தாரு. இப்போ வீடு அருமையாக பிரதிஷ்டை பண்ணி அந்த வீட்டில் நாங்கள் குடியேறி வீட்டில் நல்லா சந்தோஷமாக நிறைவாக எல்லா நிறைவோடு நாங்கள் நல்லா இருக்கோம். அந்த ரெண்டல் ஹவுஸில் இருக்கும்போது எனக்கு இன்னொரு ட்ரபிள். நான் ரொம்ப போல்டானவன். நான் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். மிட் நைட் 12 o'clock அனுப்பிச்சாலும் நான் தைரியமாக போவேன். எனக்கு எதை பற்றியும் பயம் இல்லை. அப்படி இருக்க எனக்கு ஒரு சின்ன ஒரு பயம் திடீர்னு. நமக்கு அதாவது மரணம்ங்கிறது யாருமே பயப்படுவாங்க, ஆனால் அதை குறித்து கூட நான் பயந்ததில்லை. திடீர்னு எனக்கு இந்த த்ரோட் கிட்ட ஒரு வீக்கம் வரவும் நான் பயந்துட்டேன். என்னடா நமக்கு இப்படி ஆகுதே அப்படின்னு ரொம்ப பயந்துட்டேன். பயம்னா சாதாரண பயம் இல்லை, மரண பயத்தை விட கொடுமையான ஒரு பயம். 10:30 மணி இருக்கும், படுத்தாச்சு.
தூக்கம் வர மாட்டேங்குது, பயமாக இருக்குது, என்னமோ பயந்தான் ரொம்ப கை காலெல்லாம் கிடுகிடுன்னு ஆடிடும். அப்படி இருக்கும்போது யாருமே எனக்கு ஞாபகப்படுத்தலை. ஆனால் கர்த்தர் எனக்குள்ள ஞாபகப்படுத்தின ஒரே காரியம் GIDEON அண்ணாவை தான் ஞாபகப்படுத்தினேன். அந்த டைமும் ஃபோன் எடுத்து எல்லாரும் வீட்டில் தூங்கிட்டாங்க, நான் ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு அண்ணாட்ட பேசுன்னு சொல்லி அந்த சவுண்ட் கேட்டது நான் அண்ணாக்கு ஃபோன் பண்ணேன். அந்த டைம் நான் ஃபோன் பண்ணி அண்ணாட்ட ஃபோன் அடித்ததுமே எடுத்தார் அண்ணா. ஃபஸ்ட் ரிங் செகண்ட் ரிங்லேயே எடுத்துட்டார். எடுத்த அண்ணா இந்த மாதிரி எனக்கு ஒரு பயம் இருக்குது, அதுக்கு எனக்கு ஜெபம் பண்ணுங்க. உட்காருங்கம்மா, எந்திரிச்சு உட்காருங்க, நீங்கள் ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுக்கோங்க, ஜெபம் பண்ணுறேன்னு சொல்லி ஜெபம் பண்ணார். எனக்கு ஒரு வார்த்தை வசனம் கொடுத்தார், பயமுள்ள ஆவியை கொடாமல் தெளிந்த புத்தியும் அன்பும் கொடுத்துருக்கேன்னு சொல்லி பலனும் கொடுத்துருக்கேன். அந்த வார்த்தையவே நான் வச்சு டிக்ளேர் பண்ணி ஜெபம் பண்ண பண்ண அந்த மரண பயங்கிறது அப்படியே என்னை விட்டு கடந்து போகிறதையே நான் பார்த்தேன். அது நான் லிட்ரலாக நானே அதை அண்ணா வரல என்கிட்ட வந்து உட்கார்ந்து என் தலையிலெல்லாம் கை வச்சு ஜெபம் பண்ணல, அவர் ஃபோன் மூலியமாக தான் எனக்கு ஜெபம் பண்ணார். அந்த ஜெபம் அன்னைக்கே கேட்கப்பட்டு அடுத்த நாள் நான் ஃபோன் பண்ணி அண்ணாட்ட சொன்னேன், அண்ணா எனக்கு நான் நிம்மதியாக தூங்குறேன், எனக்கு நான் நல்லா தூங்குறேன், நான் மற்றவங்களுக்கு இதை குறித்து சொல்கிறேன், எனக்கு இப்படி ஒரு பயம் இருந்தது, அதுலேருந்து நான் விடுதலை ஆனேங்கிறத சொல்கிறேன். அப்போவே நான் அண்ணாட்ட சொல்லிட்டேன், அண்ணா நான் இது நம்ம சபைக்கு வந்து சாட்சியாக சொல்லணும், அப்போ நான் சொல்கிறேம்மா, அப்போ நீங்கள் வாங்க அப்படிங்கிறது மட்டும் தான் அண்ணா சொன்னார். கர்த்தர் ஆண்டவர் வந்து யாராவது ஒரு மனுஷனை மூலியமாக தான் நமக்கு ஹெல்ப் பண்ணுவான். அப்பேற்பட்ட மனுஷனா நம்ம மத்தியில் எனக்கு ஒரு அண்ணனா, என்னோட ஹஸ்பண்ட்க்கு ஒரு சகோதரனாக கொடுத்துருக்கிற GIDEON அண்ணாக்கு ஆண்டவர் நல்ல இன்னும் பிளஸ் பண்ண, அவங்க ஊழியத்தை இன்னும் ஆசீர்வதிக்கணும், சபை பெருகணும், அவர் இன்னும் நல்லா எப்படி சொல்றது எக்ஸ்பாண்ட் ஆகணும், இன்னும் விரிவாகணும். அந்த விரிவாக்கத்தை ஆண்டவர் அவருக்கு கொடுக்கணும்னு இந்த இடத்துல நின்று என் சாட்சி நிமித்தம் அண்ணாக்கு சொல்லிக்கிறேன். கர்த்தர் நாமம் மகிமை பெறுவதாக, அவர் நாமத்தின் நிமித்தம் நம்ம எல்லாரும் மேன்மை அடையணும்னு கேட்டுக்கிறேன். என் சாட்சிக்கு நன்றி சொல்லுகிறேன்.
ஆமென்.